உங்களோட பேர் என்னம்மா?
சங்குவதி.
நீங்க எந்த இடம்?
என் ஆட்சி.
நீங்க யார் யாரை வச்சு பராமரிக்கீங்க?
நான் வந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட இருந்த மக்கள் எல்லாம் கல்யாணம் கட்டிட்டாங்க. இப்போ பேர பிள்ளையனும் ஒரு பழமீனும் இப்போ ஒரு சோமில்லாத பிள்ளை புள்ளொன்று என்னோட அவளை கணவரை கடத்தி கொண்டு போயிட்டாங்க. இப்போ அவளை புள்ளைய ரெண்டு புள்ளைய அந்த புள்ளைய நான் தான் பார்க்குறேன். இவையும் நான் தான் பார்க்குறேன்.
இப்ப வருமானம் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு?
வருமானம் இந்த கிவார் காசு பிச்சை சம்பளம் 250 ரூபா. அந்த காயை எடுத்து தான் இந்த கரண்ட் காய் கட்டுறதா வீட்டு செலவு.
உங்களுக்கு எத்தனை வயசம்மா?
எனக்கு 69 வயசு நான்.
உங்களோட மகளுக்கு என்ன வருத்தம்?
மகளுக்கு அவர் மருமகனை கடத்தி கொண்டு போக இவருக்கு இப்போ 11ஆம் ஆண்டு படிக்கிற ஃபுல்லாக 6 மாதத்துல குழந்தை. அப்போ அவரை கொண்டு போக இவைக்கு மனநோய்.
அந்த பிள்ளைகள் அவட பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு எத்தனை வயசு படிக்குதுங்களா?
அவருக்கு இப்போ 19 வயது ஒரு மூத்தவருக்கு, இளையவருக்கு 16 முடியலை.
வேலைக்கு எங்கேயாவது போவாரா மூத்தா?
வேலை எங்கேயும் போகிற தெரியா வட்ட வழியாக போனால் ஒழுங்கா சாப்பாடு அதுக்கு கொடுக்குறாங்க.
உங்களோட மூத்த அந்த பாதிக்கப்பட்ட அந்த மகள் இருந்தா கூப்பிடுங்களா பாப்போம்.
சம்பளம். தனி இவதான் அவ.
இவைக்கு இப்ப அதாவது இப்ப மருந்து செலவு அது இது எதுவும் செய்யலையா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்?
ஆஸ்பத்திரிக்கு கிளினிக்கு கொண்டு போய் வர அந்த போக்குவரத்து செலவு இல்லாமல் இப்போ ஒரு 2-3 நேரம் இதைய கொண்டு போகும்.
இப்ப இவர்ட கணவரை கடத்தணும்னு சொன்ன நீங்க ஏனேம்மா? அவர் வந்து போராளியா இயக்கத்துல இருந்தவரா?
ஓ, போராளி இயக்கத்தில் அவர் இருந்தான். அப்படி இல்லை, அவர் மட்டுமில்லை மகனும் வரார். அவங்க இப்போ இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் இவ்வளவு பண்டிகை நம்மளுக்கு உழைக்கக்கூடிய ஆட்கள். உதவியை எதிர்பார்க்கிறோம். நல்ல நன்றி கிடைக்கும் அவங்களுக்கு. எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்காக தரணும் அந்த உதவி.